இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. 27/5/2025 அங்கன்வாடி நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொஸ்டின் இருந்துச்சு, எப்படி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கேட்டாங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அதோட கன்னியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட் 2வில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த வீடியோவில் பார்ட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா புது புது கேள்வி இருக்கும், பார்ட் 2லேயே வந்து பார்த்திங்கன்னா புது புது கேள்வி இருக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா புது புது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க எல்லாமே அப்டேட் பண்ணிட்டுருக்கிறோம். நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரே ஒரு முறை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா கவின் காவியா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆன்சர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆளுநரின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க, ஆளுநர் பெயர் கேட்டிருக்காங்கன்னு. ஏற்கனவே வீடியோ இருக்குது, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய தமிழ்நாட்டோட ஆளுநர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு RN Ravi வந்து பார்த்திங்கன்னா ஆளுநராக இப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா பதவியில் வகித்து வந்து இருக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு வேறு பெயர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸாக இருக்குது. இப்போ இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் தான். அதோட வந்து பார்த்திங்கன்னா வேறு ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. திடீர்னு கேட்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு பேர் தெரியாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆன்சர்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மாம்பழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸான மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா சேலம். சேலத்து மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த மாம்பழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு பெயர் வந்து பார்த்திங்கன்னா மாங்காட் அல்லது வந்து பார்த்திங்கன்னா மாங்கு என்று வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டு பேர் வச்சு பார்த்திங்கன்னா அழைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பழங்களுடைய ராஜா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ரத்த சோகை என்றால் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆன்சருங்கிறது வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ரத்த சோகைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு பல்வேறு காரணம் இருக்குது. அந்த ரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின்ங்கக்கூடிய நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா குறுஞ்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரத்த சோகைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து வேணும். ரத்த இழப்பு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விபத்து அடிபட்டுச்சுனாலோ அல்லது காயம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அதிக மாதவிடாய் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பிற நோய்களாக வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை இழக்கிறதுனால இந்த ரத்த சோகை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த சிவப்பணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு எத்தனை தடுப்பூசி போடணும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா அது கர்ப்பமாக இருக்கும்போது அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தடுப்பூசி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க, அந்த 10 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தடுப்பூசி போடுவாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கர்ப்ப காலத்தில் எத்தனை தடுப்பூசி உங்களுக்கு போட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா 6 மாத குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கர்ப்பத்தின் 6 மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 22 வாரங்க, இந்த வாரத்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அனோமலி ஸ்கேனு அல்லது லெவல் 2 வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கர்ப்பிணி பெண்கள் 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனோமலி ஸ்கேனு அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா லெவல் 2 அல்ட்ராசவுண்டு இந்த ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எதனால் எடுக்கிறாங்கன்னா குழந்தைகளின் உறுப்பு, இதயம், மூளை, முதுகெலும்பு மற்றும் கை கால்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு செய்து அதோட வந்து பார்த்திங்கன்னா உருவம் எல்லாமே கரெக்டாக இருக்குதா, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எதுவும் ஊனம் இல்லாத கரெக்டாக இருக்குதா, இதயம் எல்லாமே கரெக்டாக இருக்குதா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் கீழே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்க ஆன்சர் பார்க்கலாம்.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதுக்கு எவ்வளோ அளவு கீழே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா, பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 கீழே வந்தாகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு 13.5 கீழே வந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சாதாரண அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு 13.8லேருந்து 17.2 வரைக்கும் இருக்கலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12.1லேருந்து 15.1 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குறைந்த அளவுனா வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு 12, அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 13.5 கீழே வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை ஏற்படலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா எதனால் ஏற்படுத்துனா, ரத்தத்தில் போதுமான சிவப்பணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகிறது தடைப்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை ஏற்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவப்பணுக்கள் மட்டும் இல்லாத ஒரு புரதமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டுருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை திசுக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட உடம்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த சோகையோட அறிகுறி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சோர்வாக இருக்கிறது, வெளித்தோல், மார்பு வலி, மூச்சு திணறல் போன்ற அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த சோகைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டைம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துங்க. இருந்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறேன். அங்கன்வாடியோட டைம் வந்து பார்த்திங்கன்னா 9லேருந்து 3:30 மணி. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை 12:30 கூப்பிட்டு வந்துடுவோம். நீங்கள் 9லேருந்து 12:30ன்னு சொல்லக்கூடாது. ஆனால் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 3:30 தான். 9லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 12 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, ஒழுக்கம் ஏதாவது சொல்லிக் கொடுக்குறது, கற்பிப்பது பண்ணுவாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு இதெல்லாம் உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நடக்கும். அடுத்து 12லேருந்து 1 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வைப்பாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை சாப்பிட்ட பின்பு 12:30 கூப்பிட்டு வந்துடுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் படி அதுதான். நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய தூங்க வைப்பாங்க. குழந்தை அங்கே தூங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அடுத்து 3லேருந்து 3:30 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளையாடுதல், விளையாட வச்சு வந்து பார்த்திங்கன்னா 3:30 தான் கூப்பிட்டு வருவாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 9லேருந்து 3:30 வரைக்கும் தான் இதோட டைமிங் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். மாற்றி சொல்லிடாதீங்க, 9லேருந்து 12:30ன்னு சொல்லிடாதீங்க, அது தப்பாயிரும்.
ஏன்னா இது நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா உள்ள உணவு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அது என்ன கொஸ்டின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக தெரியல. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இது சொல்லிடுறேன். விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா உள்ள உணவு, விட்டமின் சி உள்ள உணவு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். விட்டமின் சி நிறைந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், எலுமிச்சம் பழம், அதேமாதிரி திராட்சை பழம், கிவி, கொய்யா, ஸ்ட்ராபெரி, ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், மிளகு, தக்காளி, முட்டைக்கோசு, பப்பாளி, அன்னாச்சி பழம், இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு உருளைக்கிழங்கு, மாம்பழம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். வைட்டமின் ஏ உள்ள உணவு வந்து பார்த்திங்கன்னா பல உள்ளது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி, முட்டை, பால் பொருள், மீன் வந்து பார்த்திங்கன்னா மீனில் இருக்குது, காய்கறி, வைட்டமின் ஏ நல்ல ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இறைச்சியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா மாட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சியோட கல்லீரல், கோழி ஈரல், மீன் போன்றவை இதோட வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட மஞ்சள் கருவில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ உள்ளது. பால் பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய், பால், பாலாடை கட்டி போன்ற பால் பொருள் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ உள்ளதுன்னு சொல்லுங்கள். கவின் காவியா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அட்டன் பண்ண கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, 10 கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புது புது கொஸ்டின்லாம் நிறைய கேட்டுக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஆன்சரோட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் சொல்கிறேன். நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் 27/5/2025 நடந்த பார்ட் 3 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வர உள்ளது. நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.